வலதப்பி குரமான்களை வருமானவர் கடிரோ நீங்க. வலதப்பி குரமான்களை வருமானவர் கடிரோ நீங்களே.
குழந்தை குரமான்களே ஒரு மனுக்கு நீங்களே.
சித்தமய கத்தத்தை தித்தத்தை வல்லை தப்பி குரமான்களை வருமான் வர கண்டிரோ நீங்களே நீங்களே நீங்க.
யார் கண்ண சிறு வீடரே மன யார் புணத்தில் வந்து தேடரு.
கண்ணில் கண்ட மனுக்கு கையுண்ட கையுண்ட நரக்க நரக்க நிருபவத்த மண்ட யார் காணும் ஐயா யார் காணும் யா கா நோ.
நீங்க மான தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மான தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், வீணா நீங்க பேசாதீங்க ஆம்பள சிங்கம்.
ஆ
ஐயா மச்ச மன்னாரு உங்க பையனை சொன்னாரு.
ஐயா மன்னார். ஏப்பா இருங்கப்பா, நாங்கள் ட்ரெயினுக்கு கிளம்புற நேரம் ஆச்சு. இங்க வா மச்சான், எப்படி இருக்கு?
என்ன
ஏமா இவ்வளோ வயசாகுதே,
ஏமாவா
வயசாயிருச்சா?
ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு அலையிறிய ஊரில் என்ன சொல்லுவாங்க? ம், இந்த பையன் என்ன மீசை வளராமல் ஒட்டு மீசை வச்சுட்டு அலையிறாப்புலன்னு அதுவே அது நான் நம்பலை.
இப்ப நம்புவீங்க போதுமா?
பாத்தீங்களா, ரொம்ப சின்ன பயலா இருக்காப்புலே, ஊரில் நம்ப மாட்டாங்களேங்கிறதுக்காக.
இன்னும் தடிக்கலை, இன்னும் தடிக்கலை,
சரி நான் தான் கேட்குறேன், இந்த மாதிரி பெரிய மனுஷிகளை தான் கூட்டிட்டு அலைவியா, அது என்ன பழக்க வழக்கம்?
அரும்பு தடிக்கலை. யார் யா பெரிய மனுஷன் கொடுத்துட்றா? நாங்கள் ரெண்டு சின்னஞ்சிருச்சு
இது பெரிய மனுஷன் இன்னும் ஆகலையா?
ஆயிருச்சு, ஆயிருந்து தானே வந்தேன், ஆயிருச்சு.
ஐயா பெரிய
என்னது
ஆயி பெரிய மனுஷன் ஆயிட்டு இல்லை.
இந்த பிள்ளை சிரிச்சு நான் அன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ஏன் அப்படி இல்லை, சிங்க அவ கலந்த மாதிரி இருக்கா?
எப்பவுமே மூணு தான் இருக்கும். கிச்சு கிச்சு.
பயன்படுத்திக்கங்க வாய்ப்பை.
சரி இருக்கட்டும். பாட்டி அப்பத்தா பேர் என்னது?
பாட்டியா?
நிப்பாட்டி வச்சிருக்கணுங்கிறாப்புல.
எங்க அப்பத்தா மாதிரியே இருக்கு ஒரு சாடை பார்த்தா.
அது அப்படித்தான் இருக்கு, முன்னோர்கள் மாதிரி இருக்கிறது சகசம் தானே.
பெண்ணே, ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியுமாங்க.
ஆமாமா
அது யாரு இந்த பிள்ளைட்டு எதுக்கு சொல்றீங்க?
மாமாவா?
இப்போ இதில் யார் பெண்ணு?
ஆமா ஆமா. என்ன
நீங்களா அந்த பிள்ளையா? யார் பெண்ணு? பெண்ணோட மனுஷன் பெண்ணுக்கு தெரியும்னா
பெண்ணோட மனசு என்னுக்கு தெரியும், என்னோட மனசு பெண்ணுக்கு தெரியணும், பெண்ணோட எண்ணம் எனக்கு தெரியணும்,
இப்போ என்னன்னு எனக்கு புரியணும் முதல்ல.
பெண்ணோட எண்ணம் எனக்கு தெரியணும், என்னோட மனசு பெண்ணுக்கு தெரியணும்.
ஒன்றும் தெரிய வேண்டாம், உங்களுக்கு தெரிகிறது அங்கே இருக்கு, அதை பார்த்துக்க.
அதைத்தான் சொல்றேன். அந்த பெண்ணோட எண் எனக்கு தெரியணும், என்னோட மனசு அந்த பெண்ணு.
நம்பர் வேணுமா?
அதை சொல்லலைங்க.
கேட்க வேண்டியதானே, இது ஒரு பெரிய விஷயமா?
என்னோட மனசு
108 17 109.
இது என்ன நம்பரு?
யாருக்கு தெரியும்?
இது வந்து இலவச இதை எடுத்துட்டு போறது தெரியும்.
மச்சான் தங்கச்சி கூப்பிடவா?
அழைத்துவார்கள் வழி நாய்.
பாப்பு பாப்பு.
நீ வர வேண்டும் என்று பார்த்தேன், வரும் வழி தோறும் உந்தன் முகம் பார்த்தேன். காலம் கடந்தா என்ன ராஜா, காதல் கவிதை
காதல் கவிதை சொல்லு ராஜா,
காலம் கடந்தால் என்ன ராஜா,
காதல் கவிதை சொல்லு ராஜா.
நீ வருவாயென நான் காத்திருந்தேன்.
எதிர்பார் வரும் வழி மீது நான் பார்த்திருந்தேன்.
வரும் வழி தோறும் காத்து கிடப்பதில் இன்பம் உண்டு, காக்க வைப்பது சுகம் உண்டு.
சுகமுண்டு
கொஞ்ச நேரம் என்னை தாளாட்டு,
கொஞ்சம் போது என்னை தாளாட்டு,
கொஞ்ச நேரம் என்னை தாளாட்டு.
கொஞ்சம் போது என்னை பாராட்டு.
இன்பத்தில் இருவர் பங்கு கொள்ளுவோம், பந்தியில் இருவர் பங்கு பெறுவோம்.
ஆகி
காதலை இணைத்தது ஜாதகமே,
காலம் நமக்கு சாதகமே,
காதலை இணைத்தது ஜாதகமே.
காலம் நமக்கு சாதகமே.
உன் மனமும் குணமும் நாடகம்,
மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை,
நீ வருவாயென நான் காத்திருந்தேன்.
வரும் வழி மீது நான் பார்த்திருந்தேன்.
காத்து கிடப்பதில் இன்பம் உண்டு.
காக்க வைப்பதில் சுகமுண்டு.
வைரமென்றே என்னை நீ பாடு, வாங்கிக் கொள்வேன் அதை கையோ.
கை மீது
வைரமென்றே என்னை நீ பாடு,
வாங்கிக் கொண்டேன் அது கை மீது.
தந்தது பிறருக்கு தெரியாது, சந்திச்ச ரகசியம் புரியாது.
ஆஹா,
நாளையும் மன உன்னை தேடி வரும், நான் தரும் ஆனந்த கோடி பெறும்.
ஓடி வரும்
நாளையும் மன உன்னை தேடி வரும், நான் தரும் ஆனந்த உன் மனமும் குணமும் நாடகம்.
நமக்கு கோடி வரும். உம்மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை,
நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், வரும் வழி தோறும் உந்தன் முகம் பார்த்தே.
காலம் கடந்தால் என்ன ராஜா,
காலம் கடந்தாள் காதல் கவிதை சொல்லு ராஜா. காத்து கிடப்பது இன்பம் உண்டு, காக்க வை.
காக்க வைப்பதில் சுகமுண்டு.
ஆ ஆ ஆ ஆ. அண்ணா,
அம்மா
அழைத்த காரணம் என்ன?
யார் யாரு ஊட சேர்ந்து இது பண்றது? நாங்க குடும்பத்துக்குள்ள பாடிட்டு யாரா உள்ள குட்டாய் வர்றது? ஆஹா அம்மா அதோ பார்.
அண்ணா
யாரு
ஜெயிப்பார்.
அதுலடா தோப்பார் ஜெயிப்பார்ல.
ஆ தள்ளிக்கங்க
இது யாருன்னு தெரிகிறதா? ம் அடே அப்பா, எத்தனை தண்டி கும்பிடு.
வேலை ஆகணும்ல.
அம்மா அம்மா வேடுவர்
அண்ணா. யார் அவர்? எதுக்கு வந்திருக்காங்க?
மான் குண்டி பிடிக்க, மான் குட்டி, மான் குட்டியை பிடிக்க வந்திருக்கார்.
குட்டி. அது மான் குண்டியா?
சொல்லில் பிழை இருக்கலாம், பொருளில் பிழை.
மான் குட்டியை பிடிக்க வந்திருக்கிறார். குட்டி இங்கே இல்லை என்று எவ்வளவோ நான் தட்டி தட்டி பேசினாலும் எட்டி செல்ல மாட்டேன் என்று இங்கே சுட்டித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ம் உங்களுடைய பேச்சையே கேட்கவில்லை ஒரு ஆள் இருக்கிறார் என்றார்.
மான் இப்படி தவ்வி இருக்கிறது, இவர் இப்படி தவ்வினாராம்.
ஓ சரி.
அது படாரண்டு இப்படி திரும்பியதாம், அவர் படாரண்டு இங்கே திரும்பினார்.
ஓ சரி.
ஏய், எத்தனையா?
என்ன பண்ணி தொலைகிற?
சிந்தித்து பார்க்கிறேன்.
நல்லா சிந்து.
எங்கே நானும் சிந்தித்து பாரு.
சிந்தியுங்கள்.
ஆமாம், போனது உண்மை.
அதுதான் அம்மா இருக்கிறதா இல்லையா என்பது நீதானம்மா முடிவு சொல்ல வேண்டும்.
மான் போனதோ இல்லையோ,
இருக்கிறது என்பது அவர் வாதம், இல்லை என்பது என் வாதம்.
மான் போனதோ இல்லையோ, விரல் போனது உண்மை.
உண்மை உண்மை. அம்மா
இப்படியா மணிக்கிறது போற அளவுக்கு.
இரண்டு பேர் வாதத்தில் தான் என்ன கூற வேண்டும்?
யாருக்கு வாதம் என்பது எது உண்மையான வாதம் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும்.
ஏய் சரி அண்ணா, நீங்க முதல் காவல்ல இருக்கீங்க.
ஆமா.
ஏன்னா அண்ணா பேச்சுக்கு அடுத்த பேச்சு யாருமே பேச முடியாது.
பெரியார் பேசுவார்.
நியாயம்.
பெரியார் மாட்டுத்தாவணி என்று பேசாமல் இருங்க.
பெரியார் எம்ஜிஆர் நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், எம்ஜிஆர் பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம்.
இப்ப மாத்திட்டாங்க போல இருக்கு.
ஆமாம் பாருங்களேன், அண்ணா எம்ஜிஆர் பெரியார்.
நம்ம மதுரையில்
சரி, அதனால எனக்கு இங்கு பெரியாராக என் தந்தை இருந்தாலும் இங்கு எனக்கு முன்னோடியாக என் அண்ணன் தான் இருக்க வேண்டும்.
அண்ணன். ஆ
என் அண்ணனுடைய பேச்சை தான் நான் கேட்க வேண்டும்.
உண்மைதான்.
அதனால் உங்கள் மீது நம்பிக்கையை வைத்து, அண்ணே நான் நம்பிக்கை வைக்கிறேன், அந்த பிள்ளை கையில் எடு, ஏன் இப்படி பாடுபடுத்துற?
அத்தாச்சி தனியா இருக்க கூச்சப்படுவாடா.
அப்போ எனக்கு ஆசையை தூண்டுறீங்களா நீங்கள்?
அம்மா நான் அத்தாச்சி கூட்டு போறேன்.
ம் சரி
உனக்கு மருமகள் வேண்டுமா மருமகன் வேண்டுமா?
அண்ணே.
அத்தாச்சியை யார்கிட்ட கூட்டி போறீங்க?
விளையாட பொம்மை கேட்டாயே, இப்பொழுது உயிருள்ள பொம்மை கொண்டு வந்து தருகிறேன்.
ஆமாம், எனக்கு ரெண்டு ஆண் பொம்மை, ரெண்டு பெண் பொம்மை வேண்டும்.
3 3 6 போட்டிருக்கு.
சரி, அத்தாச்சியை யாரிடம் கூட்டி செல்கின்றீர்கள்?
யோ நான் தான் கூட்டு போறேன். 10 நிமிஷத்தில் பிள்ளையோடு வருகிறேன்.
நீங்க தான் கூட்டி போறீங்க, யார்கிட்ட கூட்டி போறீங்க?
என்னது
யார் வர்றாங்களோ அவங்களுக்கு யோ சென்று வரட்டுமா? வெற்றிவேல்.
வீரவேல்.
வீரவேல்.